என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் மட்டும் அவன் எண்ணங்கள் அநேகம் அவனுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். ஒன்றையே நினைத்து கொண்டிருக்க மாட்டான். ஒவ்வொரு விதமாக எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். சூழ்நிலைகள் மாறும்போது எண்ணங்கள் மாறும், சரீர நிலைமை மாறும்போது எண்ணங்கள் மாறும், மனிதர்கள் மாறும்போது எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் பல விதங்களில் மாறிக்கொண்டே இருக்கும், அது வேகமாய் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு காரியம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், என்ன? நாம் நினைப்பது அதிகம், நாம் செய்வது கொஞ்சம். காரணம், நம்முடைய எண்ணங்களின் வலிமை நம் செயலில் இல்லை என்பதுதான். நம்முடைய எண்ணங்களின் வலிமை நம்முடைய செயலில் இல்லை. எப்படி வேணாலும் யோசிக்கலாம், எப்படி வேணாலும் நினைக்கலாம், ஆனால் நம்முடைய எண்ணங்களின் வலிமை நம்முடைய செயலில் இல்லை. நாம் நினைப்பதை எல்லாம் செய்ய முடியாது, நாம் நினைப்பது போல வாழ முடியாது, நாம் நினைப்பது போல காரியங்களை நடப்பிக்க முடியாது. காரணம், நம்முடைய எண்ணங்களின் வலிமை நம்முடைய செயலில் இல்லை. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஏன் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும் என்றால், அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே வல்லவர். அது புரியும்படியாய் சொல்ல விரும்புகிறேன். நாம் யோசிக்கிறதெல்லாம் நமக்கு செய்ய முடியாது. ஆனால் அவர் எதை யோசிக்கிறாரோ அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, என்னை குறித்து உங்களை குறித்து அவருக்கு ஒரு யோசனை உண்டு. எந்த ஒரு காரியமாகட்டும், நாம் எடுத்து வைக்கிற அடுத்த ஸ்டெப் அது எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அவருக்கு ஒரு யோசனை உண்டு. அந்த யோசனை நிலை நிற்கும். நாம் பல நேரத்தில் சோர்ந்து போவதும் தளர்ந்து போவதும் எதனால தெரியுமா? நாம் நினைத்தது போல அநேக காரியங்கள் நடக்கவில்லை என்று நினைக்கும் போது, அதை எண்ணும் போது நம்ம சோர்ந்து போகிறோம். நான் நினைப்பது போலெல்லாம் காரியம் நடக்காது, ஆனால் அவர் நினைப்பது போல நடக்கும். அவருடைய யோசனையே நிலை நிற்கும். எனவேதான் தேவனை அறிந்தவன் அவரை சார்ந்து கொள்வான். அவருடைய சித்தத்துக்கு தன்னை விட்டு கொடுப்பான். அவர் ஒருபோது நம்மை குறித்து தீமையை யோசிக்கிறவர் அல்ல, நம்மை குறித்து நன்மை யோசிக்கிறவர். எரேமியா இருபத்தி ஒன்பதிலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை குறித்த என் நினைவுகள் தீமைக்கல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவானவைகள் என்று. ஆமென். அவருடைய யோசனை நிலை நிற்கும். எனவே எதிர்காலத்தை குறித்தோ நாளை குறித்தோ அதிகம் யோசித்து நீங்கள் உங்களை குழப்பிக் கொள்ளாதிருங்கள். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் சித்தத்துக்கு உங்களை விட்டு கொடுங்கள். அவருடைய யோசனையே நிலை நிற்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தேவனே, நீர் யோசனையில் பெரியவர், நீர் செயல்களிலே வல்லவர். உம்முடைய யோசனையை நிலை நிற்கும் ஆண்டவரே. இதை நாங்கள் பல நேரத்தில் உணராமல் போகிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும். உம்மை சார்ந்து உம்முடைய சித்தத்துக்கு விட்டு கொடுத்து ஆண்டவரே நாங்கள் வாழ, நாங்கள் அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.